எனது சக்தியின்மை என்பது குறித்து தேசப்பிதா கூறியிருக்கும் கருத்துக்கள். பாரிஸ்டர் ஆகிவிடுவது எளிதாகவே இருந்தது. ஆனால் பாரிஸ்டர் தொழிலை நடத்துவதுதான் மிக கஷ்டமாக இருந்தது. நான் சட்டங்களை படித்திருந்தேன். ஆனால் சட்டவாதம் செய்யும் முறையை கற்றுக்கொள்ளவில்லை. சட்ட கோட்பாடுகளை எல்லாம் சிரத்தையோடு படித்திருந்தேன். அவற்றை என் தொழிலில் எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பது மட்டும் எனக்கு தெரியவில்லை. மற்றவர்களின் சொத்துகளுக்கு கெடுதல் ஏற்படாத வகையில் உன் சொத்தை பயன்படுத்திக் கொள் என்பது அத்தகைய கோட்பாடுகளில் ஒன்று. ஆனால் ஒரு கட்சிக்காரரின் நலனுக்கு ஏற்றவாறு இந்த கோட்பாட்டை எப்படி பயன்படுத்துவது என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த கோட்பாட்டின் மேலெழுந்த முக்கியமான பெரிய வழக்குகளின் விவரங்களை எல்லாம் படித்து பார்த்தேன். என்றாலும் வழக்குகளில் அதை அனுசரிக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்படவில்லை. இதுவல்லாமல் இந்திய சட்டத்தை குறித்து நான் எதுவுமே கற்றுக்கொள்ளவில்லை. ஹிந்து முகமதிய சட்டங்களை பற்றியோ எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு பிராதை தயாரிப்பது எப்படி என்பதையும்